வணக்கம், நான் உங்கள் muthupandi S M P பேசுகிறேன். எல்லா பேரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட்டு ஒரு த்ரீ ஆர் ஃபோர் மந்த்ஸாகவே வீடியோஸ்க்கு ரெகுலராக வரல அப்படின்ற ஒரு மெசேஜ்லாம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்குலாம் நான் ரிப்ளை பண்ணவே இல்லை. நான் முதல்ல நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எனக்கு லாஸ்ட் மந்த் ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, மேஜர் ஆக்சிடெண்ட்டு தான், ஃபேஸில் நடந்துச்சு. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் அடினால் நான் ஒரு டென் டேஸ் அபோவ் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் பெட் ரெஸ்ட்டில் தான் இருந்தேன். ரொம்ப ஃபேஸ் மாறி ஒரு மாதிரி ஆயிடுச்சு, வாய்ஸும் மாறி இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து ரெக்கவர் ஆகலை. அதுக்கப்புறம் நிறைய பர்சனலாக ப்ராப்ளம்ஸ், இஷ்யூஸ் அது வந்துகிட்டே இருந்துச்சு. அது ரொம்ப என்னை சோர்வடைய வச்சிருச்சு. ஸோ நான் பெட் ரெஸ்ட்டில் இருக்கும்போது கண்டினியூஸாக என்னால் வீடியோ போட முடியல. நான் இருக்கிற ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் என்னுடைய பழைய வீடியோஸ் தான் ஷேர் பண்ணேன். அதுலேயுமே சில பேர் என்னை ஃபாலோ பண்ணுறவங்க கேட்டாங்க, இது பழைய வீடியோ ஏன் பண்ணுறீங்க? எனக்கு ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக அதை பார்க்கும்போது சரி எனக்கு ஒரு ஆசை, சரி போடணும் அப்படின்னு. நீங்கள் நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் அதுக்கப்புறம் என்னை ஃபாலோ பண்ணீங்க, ஏன் வரல ஏன் வரலன்னு. தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. இந்த மாதிரி சூழ்நிலையை நான் உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண முடியல, அவங்களுக்கு எல்லா பேத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணவும் முடியல. நான் மெசேஜ் அதுக்கப்புறம் பார்த்தேன், எனக்கே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்புக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. இனிமேல் நானும் ரெக்கவர் ஆகணும்னா எனக்கு பிடிச்ச விஷயங்கள் இந்த வீடியோஸ் பண்ணுறது. இனிமேல் நான் பண்ணுவேன், நான் வருவேன். அந்த இதை சொல்லணும், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இது வரைக்கும் என்னை சப்போர்ட் பண்ணிக்கிருக்க நீங்கள் இனிமேல் எனக்கு வரப்போகிற வீடியோஸும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஷார்ட்ஸ் மட்டும் பண்ணாமல் ட்ராவலு, சில விஷயங்களை பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ், சில பொது விஷயங்களை பற்றி எடுத்து பேசுகிறது, நிறையா இதை பேசலான்ட்டு இருக்கேன். இதெல்லாம் இந்த வீடியோலாம் நல்லா வியூஸ் போகணும்னா நீங்கள் என்னுடைய வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும். ஸோ நான் பழையபடியும் வந்துட்டேன். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு வேணும். Thank you. Support பண்ணுங்கள். நான் ரிப்ளை பண்ணலைன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க, மன்னிச்சுக்கோங்க. நன்றி, நன்றி.